வணக்கம் ஜோதிட நண்பர்களே. உலகத்துல ஒவ்வொருத்தருக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தனிப்பட்ட வாழ்க்கை அமைப்புங்கிறது இருக்கு. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி நம்ம ஜோதிடத்துல தெரிஞ்சு கொள்வோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி தான் இந்த முழு வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஜோதிடத்துல பாத்தீங்கன்னா 12 ராசிகள், 12 லக்னங்கள், 27 நட்சத்திரங்கள் உள்ளடங்கியதாக இருக்கும். இப்போ 12 ராசிகளுக்கு என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இதைய நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சில விஷயங்கள்ல உயர்வுங்கிறது நிச்சயமாகவே அடையலாம். இந்த வீடியோ நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Thulaam துலா ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா புது சேவைங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும்னு சொல்லலாம். இவங்க எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் சரி அதுல வந்து பாத்தீங்கன்னா கேள்விகள் இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும்னு சொல்லலாம். மற்றவங்களை பத்தி சீக்கிரமாகவே கணிச்சிருவாங்கன்னு சொல்லலாம். குடும்ப நபர்களின் மீது அதிக அன்பு கொண்ட நபர்களாக இருப்பாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா அம்மா மீது அதிக அன்பு கொண்டவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். கலை ஞானம் உள்ளவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். பொழுதுபோக்கு துறையில எல்லாம் இவங்களுக்கு அதிக ஆர்வங்கள் எப்பொழுதுமே இருந்துகிட்டு வரும். பொதுவாகவே துளாராசிக்காரங்க பாத்தீங்கன்னா என்ன நினைக்கிறாங்க, என்ன செயல்பட போறாங்கிறது மற்றவங்க கணிக்கிறதுன்னு சொல்றது ரொம்பவுமே கடினமாக ஒன்றாக தான் இருந்துகிட்டு வரும். இந்த துளாராசிக்காரங்க பாத்தீங்கன்னா வெளி தோற்றத்துல தைரியமாக இருந்தாலும் இவங்களோட மனதளவுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் பாத்தீங்கன்னா பய உணர்வு என்னைக்குமே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். அதே போல இந்த துளாராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா எல்லா நன்மைகளும் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். இருந்தாலும் ஒவ்வொரு விஷயத்திலையும் பாத்தீங்கன்னா இவங்க காத்துட்டு இருக்கும் போதுதான் அந்த நன்மைகள் இவங்களுக்கு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இவங்க எல்லா காரியத்தையும் பாத்தீங்கன்னா யோசிச்ச பிறகே எடுத்து செய்வாங்கன்னு சொல்லலாம். இருந்தாலும் இவங்களுக்கு கோபங்கள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இவங்க கோபத்தினால பாத்தீங்கன்னா அந்த செயல்கள் பாத்தீங்கன்னா தடைப்படாதுன்னு உறுதியாகவே சொல்லலாம். அதே போல இந்த துளாராசிக்காரங்க பாத்தீங்கன்னா எந்த ஒரு செயலையுமே பொறுமையாக செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். ரொம்ப ஸ்பீடாக எல்லாம் செய்ய மாட்டாங்க. ஆனா பொறுமையுடன் செஞ்சு அதுல வெற்றி கண்டிப்பாகவே பார்ப்பாங்க. பொதுவாகவே துளாராசிக்காரங்க பாத்தீங்கன்னா மனதுல என்ன தெரியுதோ அதையே அப்படியே வெளியில பேசப்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க பாத்தீங்கன்னா கூட்டு தொழில அதிகமாக விரும்பக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதே போல குடும்ப நபர்களுக்கு தெரியாம குடும்ப நபர்களுக்கு உதவி செய்வாங்கன்னு சொல்லலாம். அதாவது ஒருத்தருக்கு செய்யற உதவி மற்றவங்களுக்கு தெரியாத மாதிரி இவங்க உதவி செஞ்சுக்கிட்டு வருவாங்க.
பொதுவாகவே இந்த துளாராசிக்காரங்களுக்கு எதிரி யாருன்னு பார்க்கும்போது இவங்களாகவே இருக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லலாம். இவங்க குடும்ப சூழ்நிலைகளும் சரி, இல்ல தொழில் ரீதியாகவும் சரி, வேலை ரீதியாகவும் சரி, எந்த ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அதைய பார்த்தீங்கன்னா சமாளிக்கக்கூடிய தன்மை இந்த துளாராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே உண்டுன்னு சொல்லலாம். அதே போல இந்த துளாராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா யாரையுமே நான் சார்ந்து இருக்கக்கூடாதுங்கிற எண்ணம் தான் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். அதே போல இந்த துளாராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கற்பனை திறன் அதிகமாக உள்ள நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். மற்றவங்க பார்த்தீங்கன்னா பெருமையாக பேசுற அளவுக்கு இவங்க நடந்து கொள்வாங்கன்னு சொல்லலாம். அதே போல இந்த துளாராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா செல்வம் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே போல இவங்க பார்த்தீங்கன்னா பொன் பொருள், ஆடை ஆபரணம், அழகு சாதனம் பொருட்கள் மீது அதிக அன்பு கொண்ட நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த துளாராசிக்காரங்களுக்கு அதிக ஈடுபாடு இருந்துகிட்டு வரும். அதே போல இந்த துளாராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நீதி நேர்மையை அதிகமாக கடைபிடிக்கும் நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே போல பார்த்தீங்கன்னா தர்ம நியாயத்தை கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய நபர்களாகவும் இருந்துகிட்டு வருவாங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த துளாராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா மனசாட்சிக்கும் தெய்வம் சார்ந்த விஷயங்களுக்கும் அதிகமாக கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, அதுல பாத்தீங்கன்னா ஆராய்ந்த பிறகே அந்த செயலை எடுப்பாங்கன்னு சொல்லலாம். பொத்தம் பொதுவாகலாம் ஒரு செயலை இவங்க எடுத்து செய்ய மாட்டாங்க. நுணுக்கமான கேள்விகள் அந்த செயல்ல அதிகமாகவே இவங்களுக்கு இருந்துகிட்டு வரும்னு சொல்லலாம். முக்கியமா இந்த துளாராசிக்காரங்க பாத்தீங்கன்னா அமைதியை விரும்பக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே போல தேவையில்லாத விஷயங்கள்ல இவங்க என்னைக்குமே தலையிடவே மாட்டாங்க. மற்றவங்களோட விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரத்துல பாத்தீங்கன்னா இவங்க மூக்கவே நுழைக்க மாட்டாங்க. இவங்களுக்கு எது தனக்கு சரிங்கிறதோ அதையவே செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த துளாராசிக்காரங்க மற்றவங்கள அவ்வளவு சீக்கிரத்துல நம்ப மாட்டாங்கன்னு சொல்லலாம். ஒரு காரியத்தையும் அவ்வளவு சீக்கிரத்துல ஒருத்தங்களை நம்பி இவங்க கொடுக்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு ஒருத்தங்களை உதவி செஞ்சிருந்தாங்கன்னா அந்த உதவியை பார்த்தீங்கன்னா இவங்க இருக்கும் காலம் வரை அவங்கள மதிச்சு நடக்கக்கூடிய நபர்களாக இந்த துளாராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். தவறான பழக்கங்கள்ல பாத்தீங்கன்னா இவங்க ஈடுபடவே மாட்டாங்கன்னு உறுதியாகவே சொல்லிடலாம்னு சொல்லலாம். ஒருவேளை இவங்க தவறான பழக்கத்துங்களை ஈடுபடும் போது அந்த பழக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கை முழுவதுமே தொடர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உண்டு. ஓவியம், நாட்டியம், கலை போன்ற விஷயங்கள்ல இவங்களுக்கு அதிக ஆர்வங்கள் இருக்கும்னே சொல்லலாம். அதே போல பாத்தீங்கன்னா எழுத்து, கவிதை போன்ற விஷயங்கள்லையும் இவங்களுக்கு அதிக ஆர்வங்கள் என்னைக்குமே இருந்துகிட்டு வரும். ஆடை ஆபரணம் போன்ற விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுங்கிறது இவங்களுக்கு இருக்கும். அதே போல அழகு சாதன பொருட்களை அதிகமாக விரும்பக்கூடிய நபர்களாகவும் இந்த துளாராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க.
மற்றவங்களுக்கு உதவணும் என்கிற எண்ணம் இந்த துளாராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். குறிப்பா இவங்களுக்கு உதவுன நபர்களுக்கு காலம் ஃபுல்லும் என்னைக்குமே உதவி செஞ்சுக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். சில டைம் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த துளாராசிக்காரங்க தன்னோட சுகதுக்கங்களை மறந்து கூட மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல அதிக ஈடுபாடு உள்ள நபர்களாகவும் இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். இந்த துளாராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லலாம். இருந்தாலும் பாத்தீங்கன்னா பணப்புழக்கம் இந்த துளாராசிக்காரங்களுக்கு இருந்து கொண்டே தான் இருந்துகிட்டு வரும். பொதுவாகவே இந்த துளாராசிக்காரங்க பாத்தீங்கன்னா பணத்தை அதிகமாக செலவு செய்யறதுக்கு இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும்னு சொல்லலாம். இவங்க பாத்தீங்கன்னா செலவை பத்தி அதிகமா கவலையே படமாட்டாங்க. மற்றவங்களுக்கு பண உதவின்னு வரும்போது இவங்க கண்டிப்பாகவே பண உதவிகள் செய்யறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். இருந்தாலும் பாத்தீங்கன்னா அந்த திரும்பி அந்த பணம் இவங்க கிட்ட வர்றதுக்கு பாத்தீங்கன்னா, அதாவது கொடுத்த கடனை திரும்பி வாங்குறதுக்கு காலதாமதம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இந்த துளாராசிக்காரங்க பாத்தீங்கன்னா பணம் கொடுக்கறத சீக்கிரமா கொடுத்துருவாங்க. அதை திரும்பி வாங்கணும் போது இவங்களுக்கு அதிக கூச்சம் ஏற்படுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த துளாராசிக்காரங்க பாத்தீங்கன்னா சொத்துக்கள் அமைப்புங்கிறது கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். வீடு, வாகனம், வசதிகள் போன்ற விஷயங்கள் இவங்களுக்கு அமையறக்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு. முக்கியமா பாத்தீங்கன்னா வசதியான வாழ்க்கையை விரும்பக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்கன்னு கூட சொல்லலாம். குடும்ப நபர்களை அதிகமாக நேசிப்பாங்கன்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைங்கிறது இந்த துளாராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே போல இந்த துளாராசிக்காரங்க பாத்தீங்கன்னா நம்ப முடியாத பல நல்ல குணங்களை கொண்டவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அனைத்து இடங்களிலும் அவர்கள் பாத்தீங்கன்னா சமூக அக்கறையுடன் இருப்பதை நம்ம கண்டிப்பாகவே பார்க்க முடியும். மற்றவங்க கிட்ட பாத்தீங்கன்னா இயல்பாகவும் எளிமையாகவும் இவங்க நடந்து கொள்வாங்க. மற்றவங்க மீது அதிக அன்பு கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். காதல் சார்ந்த விஷயங்களை அதிக ஆர்வம் கொண்ட நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. இந்த துளாராசிக்காரங்க பாத்தீங்கன்னா வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்புல பாத்தீங்கன்னா திறமைசாலியாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டாகும் சொல்லலாம். அப்புறம் இந்த துளாராசிக்காரங்க பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்துல சரியான கருத்துக்கள் இல்லை என்றாலும் பாத்தீங்கன்னா அதுல எது சரி எது தவறுன்னு துல்லியமாக எடுத்து காட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஒரு சூழ்நிலையை சட்டென்று புரிந்து அதற்கேற்ப நடந்து கொள்வதில் இவங்க ரொம்பவுமே திறமைசாலியாக இருந்துகிட்டு வருவாங்க. இவங்களுக்கு நெருக்கமான நபர்கள் பாத்தீங்கன்னா தவறான வழியில செல்லும் போது இவங்க பாத்தீங்கன்னா அதையே சுட்டி காட்டக்கூடிய நபர்களாகவும் இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். நகைச்சுவை தன்மை உள்ள நபர்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம். மகிழ்ச்சியை அதிகமாக விரும்பக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. இவங்க பாத்தீங்கன்னா கருணையும் கவர்ச்சியும் அதிகமாக கொண்ட நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். மனதில் பட்டதை அப்படியே வெளியில பேசுவாங்க. உள்ள ஒண்ணு வெளியில ஒண்ணுன்னு பேசுறது இவங்களுக்கு தெரியாதுன்னு கூட சொல்லலாம். தொழில் சார்ந்த விஷயங்களை இந்த துளாராசிக்காரங்க பாத்தீங்கன்னா சிறந்து விளங்கக்கூடிய அமைப்புங்கிறது அதிகமாகவே இருக்கும். இரும்பு, தங்கம் போன்ற வியாபாரம் செய்யறவங்களுக்கு அதிக லாபங்கள் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். துணி தொடர்பான வியாபாரம் செய்யறவங்களுக்கும் சிறப்புகள் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். வேலை செய்யும் இடத்துலையும் பாத்தீங்கன்னா உயர் பதவிகள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா வழக்கறிஞர், இசைக்கலைஞர், நடிப்பு துறையில பெரிய வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டாகும் சொல்லலாம். 5 வயதுல இருந்து 20 வரை மட்டும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வாழ்க்கை ரொம்பவுமே இன்பமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததா பார்க்கும்போது 21 to 30 வயது வரை பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில பல துன்பங்கள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டாகும் சொல்லலாம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.